கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய என் அருமையான சகோதர சகோதரிகளே, சகாய அன்னையின் அன்பு பக்தர்களே, சகாய அன்னையின் நவநாளில் இன்று முதல் நாள். தொன்போஸ்கோவின் வாழ்க்கையிலே அன்னை மரியாள் செய்த அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். அவற்றிலே ஒன்றை தான் உங்களோடு இன்று நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு முறை புகழ்பெற்ற மருத்துவர் ஒருவர் தொன்போஸ்கோவை காண தூரி நகரில் உள்ள ஆரற்றிக்கு வருகை தருகிறார். தொன்போஸ்கோவை சந்தித்து, தொன்போஸ்கோ, நீங்கள் ஏராளமான நோயாளிகளை குணப்படுத்துவதாக கேள்விப்பட்டேன் என்று சொன்னார். அதற்கு தொன்போஸ்கோ, இல்லை இல்லை, நான் ஒன்றும் அவ்வாறு செய்வதில்லை. அன்னையின் மீது பக்தி கொண்டவர்கள் ஜெபமாலை ஜெபித்து திருப்பலியிலே பக்தியோடு பங்கெடுத்து ஒப்புரவு அருட்சாதனம் பெற்று நன்மை உட்கொள்கிறார்கள். அவர்கள் அன்னையின் புதுமையை காண்கிறார்கள். எல்லாம் அந்த சகாய அன்னையின் செயல்தான். இப்பொழுது உங்களுக்கு என்ன ஒரு உதவி அன்னையிடமிருந்து வர வேண்டும், என்ன நோய் தீர வேண்டும் சொல்லுங்க என்று கேட்டார். அதற்கு அந்த மருத்துவர், தந்தையே, நான் பல ஆண்டுகளாக தீராத வலிப்பு நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன். பல மருந்துகளை உட்கொண்டிருக்கிறேன். <laughs> எந்த ஒரு பலனும் இல்லை. எனக்குள்ள ஒரு பயம், எங்கேயாவது விபத்திலே மாட்டிக்கொள்வனா தனிமையிலே என்று. ஆகவேதான் எல்லோரும் போல இந்த திருத்தலத்திற்கு வந்து அன்னையினுடைய அற்புதத்தை காண வந்திருக்கிறேன் என்று சொன்னார். தொன்போஸ்கோ அவரிடம் சொன்னார், அப்படியானால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, வாங்க முட்டி போடுங்க, என்னோடு சேர்ந்து ஜெபியுங்க, ஒப்புரவு அருட்சாதனத்தை பெறுங்க, திருப்பலியில பங்கெடுத்து நன்மை உட்கொள்ளுங்க, நிச்சயமாக அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள் என்று சொன்னார். வந்தவர் என்ன சொன்னார்? ஐயையோ தொன்போஸ்கோ, அது மட்டும் முடியாது, வேற ஏதாவது கேளுங்க, அதை நான் செய்கிறேன். இல்லை, இதை நீங்கள் செய்தால்தான் நீங்கள் விரும்புகின்ற அந்த வலிப்பு நோயிலிருந்து நீங்கள் விடுதலை அடைவீர்கள். இப்படி சொன்னதற்கு அவர்கள் இருவரும் முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்றார்கள், பக்தியோடு ஜெபிக்கின்றார்கள். அந்த மருத்துவர் பல ஆண்டுகளாக கோயிலுக்கு செல்லாதவர் தன்னுடைய ஆன்மாவை ஆய்வு செய்து தந்தை தொன்போஸ்கோவிடம் அந்த ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்று அவர் நிகழ்த்திய அந்த திருப்பலியிலே பக்தி பற்றுதலுடன் பங்கெடுத்து நன்மை உட்கொண்டார். ஆறுதல் பெற்றவராக அமைதியாக வீடு சென்றார். சில நாட்களுக்கு பிறகு அவரே திரும்பி வந்து தொன்போஸ்கோவை பார்த்து மகிழ்வுடன், தொன்போஸ்கோ, தொன்போஸ்கோ, நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன், எனக்கு அந்த வலிப்பு நோய் வருவதே இல்லை, சகாய அன்னைக்கு கோடான கோடி நன்றி என்று சொன்னார். தொன்போஸ்கோ அவரை பார்த்து, பார்த்தீர்களா, அன்னையின் மீது பக்தி கொண்டவர்கள் என்றுமே அவளுடைய ஆதரவை பெறாத போவதே கிடையாது. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நவநாட்களில் ஏதாவது ஒரு நாள் நான் பக்தி பற்றுதலின் ஜெபமாலை ஜெபித்து ஒவ்வொரு அருட்சாதனத்தை பெற்று திருப்பலியிலே பங்கெடுத்து பக்தியுடன் நன்மை உட்கொண்டால் அந்த அன்னையினுடைய பரிந்துரையால் நாமும் நலமுடன் இருப்போம், சுகமுடன் இருப்போம். நம்முடைய வாழ்க்கையை அன்னை மரியாள் ஆசீர்வதிப்பாள். அன்னை மரியாளே நம்முடைய வாழ்க்கையிலே தஞ்சம் என்று ஏற்றுக்கொண்டு அவளுடைய ஆதரவை பெற்றவர்கள் என்றுமே நிராகரித்து போவதில்லை என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக அருமையான ஒரு பாடலிலே அன்னையை புகழ்ந்து பாடுவோமா? சகாய தாயே அம்மா, சகாய தாயே அம்மா, தஞ்சமென்று நெஞ்சம் போற்றும் சகாய தாயே அம்மா, எம்மை விடா நல் சகாய தாயே அம்மா, அபாயமின்றி எம்மை காப்பா சர்வதயாபரணையின் தாயே, ஓ சகாலமின்றி எம்மை காப்பா சர்வதயாபரண தாயே, ஓ சகாய தாயே அம்மா, தஞ்சமென்று நெஞ்சம் போற்றும் சகாய தாயே அம்மா, எம்மை விடா நல் சகாய தாயே அம்மா, சகாய தாயே அம்மா, எம் அம்மா, எம் அம்மா.